20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா 36 போர் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்திய விமானப்படைக்கு 59,000 கோடி ரூபாய் செலவில் 36 ரஃபேல் ரக போர் விமானங்கள் வாங்க பிரான்ஸ் நாட்டுடன் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கர் மற்றும் பிரான்ஸ் நாட்டு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜீன் எஸ் லே ட்ரியன் ஆகியோர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். இந்த ரஃபேல் போர் விமானத்தில் அதிநவீன ஏவுகணை ஆயுதங்கள் ஏந்திச் செல்லும் வகையில் உருவாக்கப்பட உள்ளது. முந்தைய ஆட்சியில் இந்திய ராணுவத்திற்கு வாங்கப்பட்ட போர் விமானங்களுக்கு ஆன செலவை விட 50% குறைவான செலவில் ரஃபேல் விமானங்கள் வாங்கப்படுகின்றன. பாகிஸ்தான் வைத்துள்ள BVR வகை போர் விமானங்களை விட அதிநவீன தொழில்நுட்ப வசதிகள் ரஃபேல் போர் விமானத்தில் உருவாக்கப்பட்டுள்ளன.
Hi friends, welcome to Vetrikani. நம்ம இந்த வீடியோவில் 2019 ஜனவரி டு மார்ச் நடப்பு நிகழ்வுகள் கட்டாயம் 9 பார்க்க போகிறோம். இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் ஆன்சருக்கு இருக்காது, ஆன்சருக்கு இந்த வீடியோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. IMF 2020 ஆசிய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதம் இருக்கும் என கூறியது? IMF 2020 ஆசிய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதம் இருக்கும் என கூறியது? இதற்கான விடை 6.4%. 2020 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் ஆடவர் மற்றும் மகளிர் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? 2020 T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் ஆடவர் மற்றும் மகளிர் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? இதற்குண்டான விடை Australia. Japan aerospace exploration agency அமைப்பு எந்த ராக்கெட் மூலம் 7 விண்கலன்களை விண்ணில் செலுத்தியது? ஜப்பான் ஏரோஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் ஏஜென்சி அமைப்பு எந்த ராக்கெட் மூலம் 7 விண்கலன்களை விண்ணில் செலுத்தியது? இதற்குண்டான விடை எப்சிலியான் 4. தமிழகத்தில் தேசிய அளவிலான பழங்கால நாணய கண்காட்சி சென்னையில் எப்போது நடைபெற்றது? இப்போ வந்து பார்த்தோம்னா 2019 ஜனவரி மாதம் வந்து தமிழகத்தில் தேசிய அளவிலான பழங்கால நாணய கண்காட்சி வந்து நடந்துச்சு. அது என்ன டேட்டுன்னு கேட்குறாங்க. ஜனவரி 25 முதல் 27 வரை. சரிங்களா? அடுத்து 15 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் எந்த இரண்டு நாடுகளுக்கு செல்வதற்கு பயணச்சான்றாக ஆதார் அட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம் என இந்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது? 15 வயதுக்குட்பட்டவர்கள் மற்றும் 65 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் எந்த இரண்டு நாடுகளுக்கு செல்வதற்கு பயணச்சான்றாக ஆதார் அட்டையை பயன்படுத்தி கொள்ளலாம் என இந்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது? இதற்குண்டான விடை நேபாளம் மற்றும் பூடான், இந்த இரண்டு நாடுகள்.
அதுக்கடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உலக சாதனை முயற்சிக்காக 20 ஜனவரி 2019 நடத்திய ஜல்லிக்கட்டு போட்டியில் எத்தனை காளைகள் பங்கேற்று உலக சாதனை படைத்ததாக கின்னஸ் தேர்வுக்குழு அறிவித்துள்ளது? இதற்குண்டான விடை 1353. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில். நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் முதல் முறையாக தனியார் நிறுவனம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள LNT பீரங்கி துப்பாக்கி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது? அதாவது இந்தியாவில் முதல் முறையாக தனியார் நிறுவனத்தினுடைய சார்பில் வந்து அமைக்கப்பட்டுள்ள LNT பீரங்கி துப்பாக்கி தொழிற்சாலை எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு உண்டான விடை வந்து பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய ஹசீரா அப்படிங்கிறது. இந்த ஹசீரா வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு இடம் அப்படின்றத யாருக்கா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த CURRENT AFFAIRS, எந்த மாதத்திற்குள் கங்கை நதி முழுமையாக தூய்மை அடையும் என்று தற்போதைய கங்கை தூய்மைப்படுத்துதல் துறை அமைச்சர் நிதின் கட்காரி தகவல் அளித்துள்ளார். அதாவது கங்கை நதியை வந்து எவ்வளோ நாளைக்குள்ள நான் வந்து தூய்மை அடையும்னு சொல்லி தற்போதைய கங்கை தூய்மைப்படுத்தல் துறை அமைச்சர் நிதின் கட்கரி வந்து சொல்லிக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா 2020 மார்ச்சுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. தமிழகத்தில் புதிய தொழில்கள் மற்றும் புத்தாக்கத்துக்கான கொள்கை வெளியிடப்பட்ட நாள் என்ன? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தமிழகத்தில் அதாவது வந்து பார்த்தோம்னா புதிய தொழில்கள் மற்றும் புத்தாக்கத்துக்கான கொள்கை வந்து அண்மையில் வந்து வெளியிட்டாங்க. அதாவது ஜனவரி மாதம். அது என்ன டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 19ஆம் தேதி, ஜனவரி 19, சரிங்களா? 19/1/2019. இந்திய தொலைத்தொடர்பு ஆணையமானது 2018 நவம்பர் இறுதி நிலவரப்படி தொலைபேசி இணைப்புகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை கோடி என கூறியுள்ளது? இந்திய தொலைத்தொடர்பு ஆணையமானது 2018 நவம்பர் மாதம் இறுதி நிலவரப்படி தொலைபேசி இணைப்புகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை கோடி என கூறியுள்ளது? இதற்கான விடை 117 கோடி. JLL consultant என்ற அமைப்பு வெளியிட்டுள்ள உலகில் மிகவும் மாறும் நகரங்களின் பட்டியலில் சென்னை பெற்றுள்ள இடம், அதாவது உலகில் மிகவும் மாறும் நகரங்களோட பட்டியலில் சென்னை பெற்றுள்ள இடம் 7வது இடம். நெக்ஸ்ட்டு, தூய்மை பணிகளுக்கான அமைச்சகத்தின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கையில் கிராமப்புறங்களில் உள்ள எத்தனை சதவிகித வீடுகளில் கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது? தூய்மை பணிகளுக்கான அமைச்சகத்தின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வறிக்கையில் கிராமப்புறங்களில் உள்ள எத்தனை சதவிகித வீடுகளில் கழிப்பறை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது? இதற்குண்டான விடை 93%. நாசாவானது உலகின் எந்த நாடுடன் இணைந்து சந்திரனில் மனிதர்கள் தங்குவதற்கு வசதியாக குடியிருப்புகள் அமைக்க திட்டமிட்டுள்ளது? நாசாவானது உலகின் எந்த நாடுடன் இணைந்து சந்திரனில் மனிதர்கள் தங்குவதற்கு வசதியாக குடியிருப்புகள் அமைக்க திட்டமிட்டுள்ளது? இதற்குண்டான விடை சீனா.
ஆசியாவிலேயே முதல் பணக்கார நிறுவனமாக இடம் பிடித்துள்ள நிறுவனம் எது? ஆசியாவிலேயே முதல் பணக்கார நிறுவனமாக இடம் பிடித்துள்ள நிறுவனம் எது? இதற்குண்டான விடை ஹிந்துஜா குழுமம். இந்தியாவின் முதலாவது பாதுகாப்பு தளவாடங்கள் கண்டுபிடிப்பு மையம் எங்கு அமைந்துள்ளது? இந்தியாவின் முதலாவது பாதுகாப்பு தளவாடங்கள் கண்டுபிடிப்பு மையம் எங்கு அமைந்துள்ளது? இதற்குண்டான விடை ஆப்ஷன் டி கோவை. இந்திய கோடீஸ்வரர்களின் சொத்து மதிப்பு கடந்த ஆண்டில் எவ்வளவு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக ஆக்ஸ்பார்ம் நிறுவனம் உலக பொருளாதார கூட்டமைப்பு ஆண்டு கூட்டத்தில் கூறியுள்ளது? இந்திய கோடீஸ்வரர்களின் சொத்து மதிப்பு கடந்த ஆண்டில் எவ்வளவு சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக ஆக்ஸ்பார்ம் நிறுவனம் உலக பொருளாதார கூட்டமைப்பு ஆண்டு கூட்டத்தில் கூறியுள்ளது? இதற்குண்டான விடை 39%. உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் இந்தியாவின் எந்த நகரம் முதலிடம் பிடித்தது? உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்களின் பட்டியலில் இந்தியாவினுடைய எந்த நகரம் முதலிடம் பிடித்துள்ளது? இதற்குண்டான விடை குருகிராம். எந்த ஆண்டுக்குள் தமிழகம் குடிசையில்லா மாநிலமாக மாறும் என்று தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? எந்த ஆண்டுக்குள் தமிழகம் குடிசையில்லா மாநிலமாக மாறும் என்று தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது? 2023. OIC அமைப்பு மாநாடு 2019 எங்கு நடைபெற்றது? OIC அமைப்பு மாநாடு 2019 எங்கு நடைபெற்றது? அபுதாபி. இந்திய தொழிலக கூட்டமைப்பின் தமிழ்நாடு பிரிவின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? இந்திய தொழிலக கூட்டமைப்பின் தமிழ்நாடு பிரிவின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? எஸ். சந்திரமோகன். தமிழகத்தில் எங்கு ரூபாய் 1.50 கோடி மதிப்பீட்டில் நூலகத்துடன் கூடிய பாரத மாதா நினைவாலயம் கட்டும் பணி தொடங்கியுள்ளது? தமிழகத்தில் எங்கு ரூபாய் 1.50 கோடி மதிப்பீட்டில் நூலகத்துடன் கூடிய பாரத மாதா நினைவாலயம் கட்டும் பணி தொடங்கியுள்ளது? இதற்குண்டான விடை தருமபுரி. சரைவேதி சரைவேதி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? சரைவேதி சரைவேதி என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? இதற்குண்டான விடை ராம் நாயக். மெக்சிகோவின் அகாபுல்கோ நகரில் நடைபெற்ற WTA tennis போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டத்தை கைப்பற்றியவர் யார்? மெக்சிகோவின் அகாபுல்கோ நகரில் நடைபெற்ற WTA tennis போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பட்டத்தை கைப்பற்றியவர் யார்? இதற்குண்டான விடை எபான் வாங்.
நெக்ஸ்ட்டு, நாட்டை உலுக்கும் ரபேல் பேர ஊழல் என்ற நூலை எழுதியவர் யார்? நாட்டை உலுக்கும் ரபேல் பேர ஊழல் என்ற நூலை எழுதியவர் யார்? இதற்குண்டான விடை ஆப்ஷன் ஏயில் இருக்கக்கூடிய எஸ் விஜயன். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதாவது வந்து 1 மார்க்கு எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு வந்து குரூப் 2 மெயின்ஸு, குரூப் 1 மெயின்ஸில் வந்து கண்டிப்பாக கேட்கலாம். இந்த டெலிகிராம் குரூப்லலாம் வந்துட்டு பார்த்தோம்னா நிறையா பிடிஎஃப் வந்து போடுவாங்க அடிக்கடி. இடையில இடையில ஏதாவது முக்கியமான பிடிஎஃப் வந்து ரெகுலராக போட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த புக்கு வந்து பிடிஎஃப் கிடச்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த புக்கில் வந்து இதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். இது இந்த நியூஸ் இந்த வருஷம் நம்ம வந்து நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது அதிகமாக இடம்பெற்ற செய்தியில் இது ஒன்று. உலக செய்திகள் அப்படின்னு பார்த்தோம்னா டொனால்ட் ட்ரம்ப் வந்து மெக்சிகோ வந்து அந்த தடுப்பு சுவர் கட்டணுன்ற அந்த விஷயமும், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பிரெக்சிட் ஒப்பந்தம் அந்த இங்கிலாந்தில் வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, பிரிட்டன் வந்து அதில் வந்து நாங்கள் வெளியேறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனை, இது ரெண்டு ஸ்டாண்டர்டாக வந்து இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டில் பாஜக ஆட்சியில் வந்து நடந்த ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய விஷயம் வந்து இந்த ரஃபேல் பேர ஊழல். ஏன்னா இது சம்மந்தமாக எவ்வளோ கோடிக்கு வந்து நீங்கள் பண்ணீங்க, எத்தனை இது வந்து விமானங்கள் வந்து வாங்குறதா இருந்தீங்க, அப்போ அதுக்கு வந்து எங்கே வந்து எந்த நாட்டில் உள்ள நிறுவனத்தோடு வந்து ஒப்பந்தம் போட்டாங்க, எவ்வளோ கோடியில் போட்டாங்க, எவ்வளோ வந்து ஊழலாக வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ கடைசி வந்து பார்த்தோன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து காணாமல் அந்த டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா பிரச்சனைகள். ஏன்னா எல்லாமே ரொம்ப முக்கியமான பிரச்சனை, நாடே வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது எக்ஸாமில் கேட்கல அப்படின்னா நினைக்காதீங்க, கண்டிப்பாக வந்து இன்டர்வியூ நீங்கள் போகும்போது உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் வந்து இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. 2019 மக்களவைத் தேர்தலில் மிகவும் ஏழ்மையான வேட்பாளராக கருதப்படும் மங்கேராம் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? 2019 மக்களவைத் தேர்தலில், அதாவது 17வது மக்களவைத் தேர்தலில் மிகவும் ஏழ்மையான வேட்பாளராக கருதப்படக்கூடிய அந்த மங்கே ராம் அப்படிங்கிறவர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். இது போன்ற நடப்பு நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள வெற்றிக்கனி யூடியூப் சேனலை பார்க்கவும். மேலும் கூடுதல் நடப்பு நிகழ்வுகள் PDF வடிவில் தங்களுக்கு வேண்டுமெனில் வெற்றிக்கனி வாட்ஸ்அப் ஜாயினிங் நம்பரில் இணையவும். நன்றி, வணக்கம்.